ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் இந்த பெண் சீதா? மாந்தோப்பில் நடந்த இந்த சம்பவம் கிருஷ்ணகிரியையே உலுக்கி எடுத்து விட்டது. என்ன நடந்தது போச்சம்பள்ளியில்? நான்கு பிள்ளைகளும் கதி கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். போச்சம்பள்ளி அருகே குடும்பம் நடத்த வர மறுத்த மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு தப்பிய கணவனை டிஎஸ்பி தலைமையிலான தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி கல்லாவை அடுத்துள்ளது வெள்ளிமலை என்ற பகுதி. இங்கு வசித்து வருகிறார் சின்னமுத்து. நாற்பது வயதாகிறது. இவர் ஒரு கூலி தொழிலாளி. சின்னமுத்து மனைவி பெயர் சீதா, முப்பத்தி ஆறு வயதாகிறது. இவர்களுக்கு மூன்று பெண் குழந்தைகளும் ஒரு மகனும் இருக்கிறார்கள். ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக தம்பதிக்கிடையே தொடர்ந்து தகராறு இருந்து வந்துள்ளது. எப்போதுமே சண்டையும் வாக்குவாதமுமாகவே இவர்களின் நாட்கள் கழிந்துள்ளன. கணவன் மனைவிக்கு தகராறு வந்துவிட்டால் உறவினர்கள் முதல் அக்கம் பக்கத்தினர் வரை எல்லாரும் திரண்டு வந்து இவர்களை சமாதானம் செய்துவிட்டு போவார்களாம். ஆனால் நாளுக்கு நாள் சண்டை அதிகமாகிவிட்டதால் கணவரை விட்டு இரண்டு வருடத்துக்கு முன்பு பிரிந்து சென்று விட்டார் சீதா. தன்னுடைய குழந்தைகளுடன் செங்கள நீர்பட்டி கிராமத்தில் தனியாக வசித்து வருகிறார். சீதா தன்னை விட்டு தனியாக பிரிந்து சென்று விட்டது சின்னமுத்துவுக்கு பிடிக்கவில்லை. எனவே அடிக்கடி சீதாவுக்கு போன் செய்த சின்னமுத்து தன்னுடன் சேர்ந்து வந்து வாழுமாறு அழைத்து வந்தார். சீதா அதற்கு மறுப்பு சொல்லவும் உடனே போனிலேயே தகராறு வெடிக்குமாம். இந்நிலையில் நேரிலேயே சீதாவை சமாதானம் செய்து அழைத்து வரலாம் என்ற சின்னமுத்து நேற்று முன்தினம் செங்கழநீர் பட்டிக்கு சென்றிருக்கிறார். ஆனால் மூக்கு முட்டை குடித்துவிட்டு போயிருக்கிறார். மது போதையிலேயே மனைவியை குடும்பம் நடத்த வரும்படியும் அழைத்துள்ளார். ஏற்கனவே கொந்தளிப்பில் இருந்த சீதா குடித்துவிட்டு கணவன் தகராறு செய்யவும் மேலும் ஆத்திரமடைந்துள்ளார். வழக்கம் போல் இரண்டு பேருக்கும் தகராறு ஆரம்பித்து விட்டது. இறுதியில் சீதா தன்னுடைய அக்கா மகன் வேடியப்பன் என்பவரிடம் இதை பற்றி பேசி ஒரு முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்றார். இதை கேட்ட சின்னமுத்துவும் வேடியப்பனை சந்தித்து பேசுவதற்கு சம்மதம் சொன்னார். பிறகு சீதாவும் சின்னமுத்துவும் வேடியப்பன் வேலை செய்யும் மாந்தோப்புக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கு வேடியப்பன் இல்லை. அதனால் தம்பதி இருவரும் அதே மாந்தோப்பிலேயே தங்கியிருக்கிறார்கள். நீண்ட நேரமாகியும் வேடியப்பன் வராததால் நாம் நம்ம வீட்டுக்கு போகலாம், இன்னொரு நாள் வந்து வேடியப்பனை பார்த்து கொள்ளலாம் என்று சின்னமுத்து சொன்னார். ஆனால் சீதா அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. வேடியப்பன் வந்ததும் அவரிடம் பேசிவிட்டு தான் வருவேன் என்று அடம் பிடித்தார் சீதா. உடனே மறுபடியும் இரண்டு பேருக்கும் மாந்தோப்பிலேயே சண்டை வந்துவிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த சின்னமுத்து மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சீதாவின் வயிற்றில் சரமாரியாக குத்திவிட்டார். இதில் இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்து சரிந்த சீதா துடிதுடித்து இறந்துவிட்டார். சீதாவின் சடலத்தை பார்த்ததுமே பதறிப்போன சின்னமுத்து அங்கிருந்து தப்பியோடி விட்டார். அன்றைய தினம் முழுக்க வேடியப்பனும் வரவே இல்லை. இந்நிலையில் நேற்று அதிகாலை வழக்கம் போல் மாந்தோப்புக்கு வேலைக்கு வந்தார் வேடியப்பன். அங்கே சித்தி சீதா ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்ததை பார்த்து அலறினார். இது குறித்து உடனடியாக போச்சம்பள்ளி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கவும் அவர்கள் விரைந்து வந்து சீதாவின் சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் சின்னமுத்துவை காணோம். தலைமறைவாக அவர் உள்ளதால் போலீசார் வலைவிரித்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தம்பதியின் நான்கு குழந்தைகளும் தாய் தகப்பன் இல்லாமல் அழுது கொண்டிருக்கின்றன.